Channel name, YouTube channel P P Fishing.
Pepy Fishing. Pepy Fishing.
அண்ணன் வலை கழிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு வேலை பெண்டிங் இருக்க மாதிரி வேகமாக கிளம்புனாங்க. என்னன்னு பார்த்தா வத்தையை வந்துட்டு கரைக்கு இழுக்க போகிறாங்க. அதனால தான் கையெல்லாம் இழுத்து பாருங்க வேகமாக கிளம்புறாங்க. டக்குன்னு வத்தைக்குள்ள வந்து ஏதோ ஒன்று எடுத்தாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா ஏதோ ஒரு எக்யூப்மெண்ட்டு. அந்த எக்யூப்மெண்ட்டை பாருங்களேன் நீங்களும்.
ஆ சரிண்ணே.
கிட்டத்தட்ட நம்ம அந்த கர்லா கட்டை மாதிரி இருக்குங்க. அந்த இடத்துல பாருங்க, அவர் சுத்து சுத்திட்டாருங்க அண்ணன். இது என்ன ப்ராசஸ்னா, இப்போ அந்த வத்தைக்கு கீழே வந்து இந்த கர்லாக்கட்டையை பிளேஸ் பண்ணுறாங்க. சாரி, கர்லாக்கட்டை இல்லை, அது என்ன பேர் சொல்லுவாங்கன்னு தெரியல. அதை பிளேஸ் பண்ணுறாங்க. பிளேஸ் பண்ணுற ரோலர் தானே அது. நம்ம கொஞ்சம் புஷ் பண்ணும்போது வத்தை வந்துட்டு டக்குன்னு கரைக்கு வந்துடுது.
ஆ ஆ ஆ
पीछे से रुको रुको रुको।
பாருங்க, ருக்கோ ருக்கோன்னு கூப்பிட்றாரு பக்கத்தில் உள்ளவங்களை.
ஏப்பா நீங்கள் என்னப்பா?
சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த வயசுல அண்ணன் பயங்கர ஆக்டிவாக இருக்காங்க. வத்தைய மேலே இழுத்து வச்ச கைக்கு மேலே வேகமாக ஓடினாங்க. வேற ஏதோ வேலை பெண்டிங் இருக்கும் போல பார்த்தா போன உடனே நண்டு கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
திருக்கையெல்லாம் எடுத்து முள்ளு ஒடிச்சு வச்சுருக்கிறாங்க. கரெக்டாக ஓரளவு தெரியும் போல இருக்கு. போட்டு சவட்டுறாப்புல கல்லம் எல்லாரையும் அத்து எடுக்கிறாப்புல இல்லை மீன்.
அண்ணன் பேர் என்ன?
என் பேர் இருதயராஜ்.
இருதயராஜ். எத்தனை மணிக்கு நான் இப்போ வலை விட போனீங்க இன்னைக்கு?
இது நேற்று விட்டது வலை.
ஆ
இப்போ ஒரு அஞ்சரை மணிக்கு போய் விட்டேன். நேற்று வந்து பதினொரு மணிக்கு விட்டேன்.
சரி சரி.
பதினொன்று பதினொரு மணிக்கு விட்டுட்டு அஞ்சரை மணிக்கு இப்போ போனேன்.
Anna name, channel name, YouTube channel P P Fishing.
Pepy Fishing. Pepy Fishing, P E P Y. ஆ
அண்ணன் வலையிலேருந்து நண்டுகளை வேக வேகமாக வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு. வண்டு ரொம்ப சிக்கலாகவே மாட்டிருக்கு பாருங்களேன். உயிராக வேற இருக்கா, அதனால எடுக்க ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இவ்வளவு வேலையிலையும் அண்ணன் முகம் சுளிக்காம எல்லா கேள்விகளுக்கும் பதிலும் சொல்கிறாங்க. நம்மளை டீயும் குடிக்க சொல்கிறாங்க.
டீ சாப்பிடல?
ஆ இப்போ தான் குடிச்சிட்டு வந்தேன். நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ ஏ பையா டீ சாப்பிடியா? ஏய் பையா டீ.
இப்போ காலைல எத்தனை மணிக்கு நான் போனீங்க கடலுக்குள்ளே?
அஞ்சரைக்கு.
காலைல அஞ்சரைக்கு.
அஞ்சரைக்கு எட்டே முக்கால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ மணி ஒம்பது இருக்கும் காலைல. இப்போ போயிட்டு வந்து இப்போ தான் டீ குடிக்கிறிய?
ஆமாம் ஆமாம்.
காலைல குடிச்சிட்டு.
காலையில் போயில ஒரு டீ சாப்பிட்ருவேன், வந்து ஒரு டீ.
ஆ சரி சரி.
ஆமாம், பதினொன்று வரைக்கும் டீ தான்.
நீங்கள் கரெக்டாக வர டயத்துக்கு அம்மா கொண்டு வந்துடுவாங்க டீ.
கரெக்டாக வந்துடும் வந்துடும் வந்துடும்.
ஆ இதில் இன்ஜினா இல்லை துடுப்பா?
இன்ஜின் தான் இன்ஜின் தான்.
இன்ஜின் என்ன?
ஒரு ஆள் போகிறது, ஒரே ஆள் தான்.
ஒரு ஆள் போகிறது. பசங்க ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
விழுந்துடாதப்பா கீழே.
ஹலோ, உயிர் மீன் ஒன்று வந்துச்சு.
ஆ, அப்படியா?
அதையும் தண்ணியில் விட்டு போட்டு எடுத்தாங்க. உயிர் மீனே வந்துச்சு. அது கொஞ்சம் பயன்படாது.
ஆ
कंधे कंधे
நல்ல கலர், அது சூப்பர் கலர். அது கொஞ்சம் நேரம் வச்சிருக்காங்க, விட்டுட்டாங்க.
ஆ எவ்வளோ நேரமா நிற்கிறாங்க இப்போ இங்கே?
ஆள் இருக்கையில விட்டுட்டாங்க. அது இப்போ ஒரு அரை மணி நேரம் இருக்குது.
ம், இந்தா தூக்கிட்டாங்களா?
ம்,
बोलो ना अपने ब्लॉग में। We are coming from Uttarakhand.
Uttarakhand
Uttarakhand
to visit temple.
Yes.
How many days you are staying here?
Four four days.
Almost four days. Okay. When will you return?
Next four days later.
After four days.
After four days later.
You visit all these uh, areas in Dhanushkodi, uh, Rameswaram.
Yes, yes. Rameswaram and this temple and Dhanushkodi and Kanyakumari last.
Okay. Pamban Bridge.
कहाँ पे है? किधर?
வர்ற
मतलब where is bridge?
வர்ற வழி
Towards Rameswaram.
Oh
ten kilometers far away from here.
oh yes.
Okay.
அப்படி போனேன்.
இருதயராஜ் அண்ணன் தனி ஆளாவே காலையிலேருந்து நண்டு வலையில கழிச்சிட்டு இருக்காங்க. இந்த வலைகளை நண்டு சிக்கினதை பார்த்தா நம்மளுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா அவ்வளோ பயங்கரமாக சிக்கியிருக்கு. ஒவ்வொரு நண்டையும் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரையும் ஆகுதுங்க. ஏன்னா வேகமாக எடுத்தால் அந்த நண்டோட அந்த வலையில உள்ள நரம்பு வந்துருச்சுன்னா அந்த இடம் அதுக்கப்புறம் பிரயோஜனப்படாது.
உத்தரகாண்ட்
நாலு நாள் ஆச்சா வந்து? இன்னும் நாலு நாள் கழிச்சு போவாங்க போல.
எங்கே ரூம் போட்டிருக்காங்க?
ம்,
தீட்டை இருக்கிறதுனா இது நைட்டு ரூம் போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
டயத்துக்கு கொண்டு போகணும்.
சுற்றுலா வர நண்பர்கள் வந்துட்டு கரையோரம் வலை கழிக்கிற மீனவர்களை வந்துட்டு கேட்டு அது அந்த நண்டுகள் இருந்தால் வாங்கி ஃபோட்டோ எடுத்துக்கிடுவாங்க. அதில் வர சங்குகளை வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போட்டுப்பாங்க கேட்பாங்க. அப்படிப்பட்ட சுற்றுலா பயணிகள்கிட்ட நம்ம மீனவர்கள் எல்லாமே அன்பாக நடந்துக்கிறாங்க. அதில் இருதயராஜ் அண்ணன் முதலிடம்னு சொல்லலாம். அவ்வளவு தன்மையான மனுஷராக இருக்காரு.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy fishing dot com.